விஜய் கொடுத்த திடீர் என்ட்ரி தமிழக அரசியல் களத்தில் தனி கவனத்தை பெற்றுள்ளதன் பின்னணியை அலசுகிறது இந்த தொகுப்பு.
முதல் மாநாட்டை நடத்த மும்முரமாக செயல்பட்டு வரும் தமிழக வெற்றிக் கழகம் தற்போது அரசியலில் அதிகவனம் பெற்று வருகிறது. பிப்ரவரியில் கட்சி தொடங்கியது முதலே வாழ்த்து, அறிக்கை என லெட்டர் பேட் மூலம் அரசியல் பேசி வந்த விஜய் கடந்த சில நாட்களாக கவனிக்கத்தக்க பல விஷயங்களை செய்து வந்தார். விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்காத தவெக தலைவர் விஜய் ஓணம் பண்டிகைக்கு மட்டும் வாழ்த்து தெரிவித்து விட்டார் என அரசியல் கட்சியினர் சிலர் கொந்தளிக்க தொடங்கினர். இப்படி இருக்க அண்ணாவின் பிறந்த நாளுக்கு விஜய் பதிவிட்ட வாழ்த்து செய்தியும் தனி கவனம் பெற்றது. சுயமரியாதை திருமணங்களை சட்டப்பூர்வமாக்கியது, மதராஸ் மாநிலம் என்ற பெயரை தமிழ்நாடு என மாற்றியது, தமிழ் ஆங்கிலம் என்ற இருமொழி கொள்கையை செயல்படுத்தியது என்று தமிழக அரசியல் களத்தில் புதிய வரலாறு படைத்தவர் என அண்ணா பிறந்த நாளில் வாழ்த்தியிருந்தார். இந்த நிலையில் பிரதமர் மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு வாழ்த்து பதிவு வெளியிட்ட விஜய் ஆரோக்கியமும் ஆயுளும் பெற பிரார்த்திப்பதாக இரண்டு வரியில் வாழ்த்து செய்தியை குறிப்பிட்டிருந்தார். சிறிது நேரத்திலேயே பெரியாரின் நூற்று நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஸ்பெஷல் போஸ்டை வெளியிட்டிருந்தார். சாதி, மத ஆதிக்கம் மற்றும் மூட பழக்க வழக்கங்களால் விலங்கிடப்பட்டு கிடந்த தமிழக மக்களிடையே விழிப்புணர்வை விதைத்தவர். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சுய விடுதலை வேட்கையின் மூலம் ஏற்றத்தாழ்வுகளால் உண்டாக்கப்பட்ட அடிமை தளைகளை அறுத்தெறிந்தவர். தென்னகத்தின் சாக்ரடீஸ், பகுத்தறிவு பகலவன் என வாழ்த்து பதிவிட்டதோடு அவர் வலியுறுத்திய பெண் உரிமை, பெண் கல்வி, பெண்கள் பாதுகாப்பு, சமத்துவம், சம உரிமை, சமூக நீதி பாதையில் பயணிக்க உறுதியேற்போம் என குறிப்பிட்டிருந்தார். விஜயின் வாழ்த்து செய்தியே விவாதத்தை கிளப்பிய நிலையில் திடீரென சென்னை பெரியார் திடலில் உள்ள பெரியார் சிலைக்கு கையில் தாம்பாள தட்டுடன் வந்த விஜய் தன் கையால் பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். விஜயின் அடுத்தடுத்த நகர்வுகள் அவரின் அரசியல் நிலைப்பாட்டை குறிப்பிடுவதாகவே பலர் கூறிக்கொண்டிருக்க, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்காதது, அண்ணா மற்றும் பெரியாருக்கு வாழ்த்து தெரிவிப்பது மதச்சார்பற்ற நிலைப்பாட்டை குறிப்பிடுவதாக பேசப்படுகிறது. இதுகுறித்து பேசிய முன்னாள் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், விஜயின் திரைப்படங்கள் தெலுங்கு, ஹிந்தி என பல மொழிகளில் வெளியாகி லாபம் பார்க்க வேண்டும், ஆனால் மக்களுக்கு படிப்பிற்கு வளர்ச்சிக்கு பல மொழி தேவையில்லை என்று இருமொழி கொள்கையை ஆதரிக்கிறார். திராவிட சாயத்தை பூசிக்கொள்வது விஜய்க்கு நல்லதல்ல என கூறியுள்ளார். தவெக தரப்பினரோ இதனை தங்கள் நிலைப்பாடு என ஊர்ஜிதப்படுத்தாமல் மாநாடு தேதியன்று அனைத்து கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும் என சஸ்பென்ஸ் வைக்கின்றனர். மற்றொரு புறமோ அறிக்கைகளை கடந்து முதல் முறையாக விஜய் தனது அரசியல் நிலைப்பாட்டை பிரதிபலிக்கும் நகர்வினை மேற்கொண்டுள்ளதாக கூறுகின்றனர் அரசியல் விமர்சகர்கள்.
கட்சி தொடங்கிய பின்னர் முதன் முதலாக நடிகர் விஜய் பெரியார் திடலுக்கு நேரில் சென்று மரியாதை செலுத்தியது தொடர்பாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
வந்து அவர் வாழ்த்து சொல்லும் போதே அவர் பெரியாருக்கு வாழ்த்து சொன்னதும் விநாயகருக்கு வாழ்த்து சொல்லாததும் ஆஹ் வந்து ஒரு இந்த பாதையை தான் நான் தேர்ந்தெடுக்க போகிறேன் அப்படின்றத அவரு அறிவுறுத்துகிறாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்கு இருந்தது.
ம். ம்.
பாரத பிரதமருக்கு வாழ்த்து சொன்னதை நான் ஒண்ணும் சொல்லல, அது கொள்கை ரீதியான வாழ்த்து இல்லை. அவர் வந்து நம் பாரத பிரதமர் நாட்டை வலிமையாக வழிநடத்துகிறார், அதற்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் பாரத பிரதமருக்கு சொல்றது.
ம். ம். ம்.
ஆனா கொள்கை ரீதியாக விநாயகர் சதுர்த்திக்கும் வாழ்த்து சொல்லிட்டு பெரியாருக்கும் வாழ்த்து சொல்லிட்டு பாரத பிரதமருக்கும் வாழ்த்து சொல்லி இருந்து அண்ணாவுக்கும் வாழ்த்து சொன்னாருன்னா இவர் வந்து ஒரு பரந்துபட்ட ஒரு விசாலமான வேறு பாதையை இவர் தேர்ந்தெடுக்கிறார் அப்படின்னு நினைத்திருக்கலாம்.
ம். ம்ஹ்ம்.
என்னை பொறுத்த மட்டும் ஒரு சாயல் இல்லாம ஒரு வேறுபட்ட ஒரு பரந்துபட்ட பார்வையோடு இதுவரைக்கும் ஒரு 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 சாரார் சார்ந்த ஒரு கொள்கை இல்லாத ஒரு கொள்கையை முன்னெடுப்பார் அப்படின்னா ஒரு புதியவர் அப்படின்னு என்னை போன்றவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தோம்.
ம். ம். ம்.
ஆக விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாம மற்ற விழாக்களுக்கு வாழ்த்து சொல்லும் பொழுது இல்லை என்னோட பாதையை நான் இப்படிதான் தேர்ந்தெடுக்க போகிறேன் என்று மறைமுகமாக ஓரளவுக்கு அவர் அறிவித்திருந்தார்.
ம். ம்.
இன்னைக்கு பெரியாருக்கு சொன்னது இந்த பாதையை தான் தேர்ந்தெடுப்பாரோ என்ற ஒரு சந்தேகம் இருந்தது.
ம்.
ஆஹ் இப்ப நேரா கொண்டு போய் அவர் வந்து சிலைக்கு நேரா இதுவரை முதல் முதலில் இதுவரைக்கும் எந்த சிலைக்கோ எந்த பெரியவர்களுக்கோ ஒரு மரியாதை செலுத்தாத போது முதல் முதலில் சென்று இதுதான் எனது பாதை என்று சொல்லும் பொழுது ஆஹ் இது இன்னொரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளைக்கழகம் தானோ அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு வருகிறது.
ம். ம்.
மாநாட்டுலதான் என்னோட கொள்கையை அறிவிப்பேன்னு சொன்னாரு.
ஓகே.
ஆனா மாநாட்டுக்கு முன்னாலே ஒரு சாயத்தையும் ஒரு பாதையும் அவர் தேர்ந்தெடுக்கும் பொழுது அவங்க திரைப்படத்துறையை சார்ந்தவர்கள் ட்ரெய்லர் எப்படி இருந்தா அதுதான் மெயின் படம் இருக்கும்.
ஓகே. ஓகே.
என்னை பொறுத்த வரைக்கும் ட்ரெய்லர்லயே அவர் காமிச்சிட்டாருன்னு தான் தோணுது.
சரி.
மெயின் படம் பெருசா வேறையா இருக்காதுன்னு தோணுது.
ஓகே.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய்க்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், தந்தை பெரியாரின் பிறந்த நாளான சமூக நீதி நாளில் அவரது உருவ சிலைக்கு மலர்தூவி மரியாதை செலுத்தியிருப்பது அவர் விளிம்பு நிலை மக்களுக்கானவர் என்பதையும் அவருக்கு சமத்துவமே இலக்கு என்பதையும் உணர்த்துகிறது. இதற்காக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் அன்பு இளவல் விஜயை பாராட்டி வாழ்த்துகிறேன் என தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து.